அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம paramartha guru கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்னன்னு பாருங்களேன். paramartha guru மறைந்தார். paramartha guru என்ன பண்ணாராம், ஒரு நாள் வீட்டில் தூங்கிட்டு இருந்தாராம். தூங்கிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிட்டு இருந்ததுதான். அப்போ வீட்டோட கூரை வந்து என்ன செஞ்சிருக்கு, ஓட்டையாக இருந்திருக்கு. அதுலேருந்து நம்ம மழைத்துளியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளார ஊற்றி வீடு ஃபுல்லாக நனைஞ்சு போயிடுச்சான். அதில் சீடர்கள்லாம் படுத்திருந்த இடம் மட்டும் நனையவே இல்லை. paramartha guru படுத்திருந்த இடத்துல என்னாச்சு, நனைஞ்சு ஈரமாக போயிடுச்சான். அப்போ அந்த இது ஈரம் நனைஞ்சது கூட தெரியாமல் என்ன பண்ணிட்டாராம், paramartha guru படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு முழிச்சு பார்த்துருக்காரு, தன்னோட உடம்புல இடுப்பு பகுதிக்கு கீழே என்ன ஆயிடுச்சான், ஃபுல்லாக நனைஞ்சு போயிடுச்சான். நனைஞ்சோடனே அவர் சொன்னாராம், சரி நம்ம இடுப்பு பகுதி ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, நமக்கு வந்து சர்வநாசம், என்ன ஆக போதோ தெரியல, அதனால எனக்கு உடம்பு சரியில்லாமல் தான் போக போகுது, ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தேன், ஆனால் இந்த சீடர்களாவது சரி மழை பெய்யுதே என்னை நவுத்தி போடுவோன்னு கூட இல்லாமல் என்ன செஞ்சிட்டானுங்க, அவனுங்க பாட்டு நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீடர்கள்லாம் எழுப்புனாராம். சீடர் எழுப்புனோடனே, டேய் நான் இப்போ மழையில் நனைஞ்சு படுத்து கிடக்கேன், என்னை தூக்கி அந்த பக்கமாவது போடுங்கடா, என்னால் எந்திரிச்சு கூட நடக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே என்ன என்ன பண்ணிட்டாங்களாம், குரு வந்து ரொம்ப புலம்பி தள்ளுறாரு, ஆனால் அவர்கிட்ட போகவே நமக்கெல்லாம் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஈரத்திலே போட்டாங்களாம். போட்டோன்னே paramartha குருக்கு அதிகமாக ஜுரம் வந்துருச்சான். ஜுரம் வந்தோடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு மூணு நாள் தான் படுத்திருந்தாராம். சளி அதிகமாக பிடிச்சி கவம் அடைச்சி அவர் இறந்து போகிற நிலைமைக்கு வந்துட்டாராம். இந்த சீடர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம், ஆஹா இந்த paramartha guru இருந்தார், நமக்கு இது வரைக்கும் சாப்பாடு கிடைச்சிட்டு இருந்தது, ஆனால் நம்ம இனிமே இப்போ என்னடா செய்ய போகிறோம், நம்ம புத்தியை கொண்டு தாண்டா பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த paramartha குருவை நல்லடக்கம் செஞ்சு நல்லபடியாக அனுப்பி வச்சாங்களாம். இதோட இந்த கதை முடிவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.